எப்படி பார்த்தா எப்படி லாபம் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த காணொலி மூலியமாக நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். இந்த பச்சை உங்கள் முதல்ல ஒரு ரவுண்டு கட்டுறேன். இந்த பச்சையில் உள்ள ப்ராப்ளத்தை சொல்கிறேன், அதை அப்புறம் பாருங்கள். வழக்கமாக நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த பச்சைக்கு மாசி பச்சைக்கு வந்து தண்ணி விட ஆரம்பிச்சிட்டோம். வழக்கமாக 4 நாளைக்கு ஒரு தடவை, 3 நாளைக்கு ஒரு தடவை நம்ம தண்ணி விடுவோம். 3 நாள் கழித்து 4ஆம் நாள் நம்ம தண்ணி விடுவோம். ஏன் இந்த நேரத்தில் நம்ம விட்றோம் அப்படின்னா இது வந்து காடும் காஞ்சிரும். இப்போ 2 நாளைக்கு முன்னாடி தான் தண்ணி விட்டேன். கடைசியாக 2 நாளைக்கு முன்னாடி விட்டேன். சரியான காய்ச்சல். ஆனால் உள்வீரம் கொஞ்சம் இருக்கும். ஆனால் இருந்தாலுமே இந்த இதுக்கு வந்து கொஞ்சம் வேர் பிடிக்கும். இது இப்போ தான் ஊண்டனேன், வேர் பிடிக்கும். இந்த மாதிரி வேர் பிடிக்க வரலும் வந்து பார்த்திங்க அப்படின்னா 3 நாளைக்கு ஒரு தடவை கண்டிப்பாக விட்டால் கொஞ்சம் வேர் பிடிக்கும். அதுக்கப்புறம் நம்ம 5 நாளைக்கு கூட தண்ணி விடலாம். 5 நாளைக்கு ஒரு தடவை கூட தண்ணி விடலாம். ஆனால் இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம இதுக்கு முன்னாடியே ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே ஊன்னதுனால ஒரு 5 நாளைக்கு ஒரு தடவை தண்ணி விட்டால் போதும். ஆனால் இந்த மாதிரி ஸ்டேஜில் வந்து இருக்கையில், இந்த ஊண்டுன ஸ்டேஜ் இருக்கையில் இது ஊண்டி இப்போ தான் அறுத்துருக்கோம். இப்போ இது இன்னும் அங்கிட்ட அறுக்கலை, இப்போ இங்கிட்டு அறுத்துட்டோம். இப்போ இந்த மாதிரி இருக்கையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக 3 நாளைக்கு ஒரு தடவை தண்ணி விட்ற மாதிரி இருக்குது. ஏன்னா அந்த ஈரங்கண் நப்பு இருந்தால் மட்டும்தான் வேர் நல்லா ஓடும் அப்படிங்கிறதுனால நம்ம கண்டிப்பாக விட்ற மாதிரி இருக்குது. ஆனால் இதையும் ஒரு சில பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதை ஊண்டுனா ஊண்டி விட்டால் மட்டும் போதும், ஏகப்பட்ட வருமானம், வீட்டில் படுத்துக்கிட்டே சம்பாதிக்கலாம் அப்படின்னு. எதுவுமே படுத்துக்கிட்டு இருந்தால் சம்பாதிக்க முடியாது. படுத்துக்கிட்டு இருந்தால் தூக்கம் தான், நல்லா தூங்கலாம், கனவுல சம்பாதிக்கலாம். இங்கே பாருங்க, அப்படியுமே இந்த மாதிரி வீணாக போயிடும் நிறைய அந்த இடத்துல. இது மாதிரி வீணாக போயிடும் எக்கச்சக்கம். நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இது மட்டும் இல்லைங்க, எல்லா பக்கமே இந்த மாதிரி கோழி, மயில், நாய் இந்த மாதிரிலாம் போட்டு நம்ம புரட்டி எடுத்தணும். இதை புரட்டி எடுத்து போனோம்னா நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த இதில் வந்து இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு வருஷத்துக்கு முன்னாடி போட்டு ஒன்றும் வரல அப்படிங்கிறனால நம்ம என்ன செஞ்சேன், அவுத்தி விதையை அதுக்கப்புறம் வாங்கிட்டு வந்தேன். அவுத்தி விதை வாங்கிட்டு வந்து தான் இப்போ ஊண்டி வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ ஃபுல்லாக அவுத்தி விதை. எதுக்கு அப்படின்னா அந்த நிழல் கட்டு கொஞ்சம் நல்லா வரும் அப்படிங்கிறனால. இப்போ இது நல்லா வந்துருச்சு, அறுக்கிற ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. இப்போ இதில் என்ன ஒரு இது பண்ணி பிடிச்சி அப்படின்னா மயில் போட்டு துவட்டி பிடிச்சி. இப்போ இதை அறுத்தோம் அப்படின்னா ரொம்ப கட்டு கம்மியாக தான் விழுவும். என்ன பண்ணுறதுனே தெரியல. மாதிரி துவட்டி எழுந்திரிச்சு அப்படின்னா ஒன்றுமே செய்ய முடியாது. கீழே படுத்துருச்சுனாலும் அவ்வளோதான், வீணாக போயிடும். பழுத்துருச்சுனாவே வீணாக போயிடும். சேம் இது மாதிரி ஃபுல்லாகவே இது மாதிரி தான் இருக்குது. ஒரு சில இடத்துலலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அது மாதிரி குட்டையாக இருக்கும். அந்த மாதிரி இடம்லாம் நம்ம இது பண்ணலைன்னா, இதுக்கு முன்னாடி எது கடைசியாக அதை அறுத்தது, அதனால் அப்படி இருக்குது. இதெல்லாம் அறுக்கிற ஸ்டேஜில் இருக்குது. இந்த ஸ்டேஜில் கொண்டு போனால் அது தங்க மாதிரி வாங்கிக்குவாங்க, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் வந்து இதுலேயும் ஒரு சிக்கல் இருக்குது. தங்கத்தை க்ளீன் பண்ணி கொண்டு போகணும். அழுக்கோட கொண்டு போனால் செய்கூலி சேதாரம் போடுற மாதிரி அங்கேயும் ஒன்றும் வாங்க மாட்டாங்க. அவர் எல்லாம் ஆடுங்கிறேன், கோழி, மயில், நாய், இந்த மூணும் நமக்கு தொல்லை தாங்க முடியல.
என்ன பண்ணுறதுன்னு தெரியல. மயில் 1 2 வந்தால் கூட பரவாயில்ல, வரிசையாக ட்ரெயின் மாதிரி வருது. நாய் அதுக்கு மேலே வருது. இப்போ நாய் எங்கே படுத்துங்கிறதையும் காமிக்கிறேன் பாருங்கள். இதான் வரப்பு. நான் சாவடி பண்ணுற இடத்துலலாம் இப்போ நான் இருக்க ஊரில் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் நான் இருக்க பக்கத்து ஊரில் கூட நான் பார்த்துருக்கேன். ஆனால் நான் இருக்க ஊர்லலாம் வரப்பெல்லாம் நம்ம பார்க்க முடியாது, வரப்பெல்லாம் பார்க்க முடியாது. நம்ம இடத்துல இருந்தாலும் அடுத்தவங்க வந்து பண்ணுவாங்க. நம்ம செவனேன்னு இருக்கணும். இது நம்ம இடமும் கிடையாது, நம்ம குத்தகைக்கு தான் சாடி பண்ண வந்திருக்கோம். நிறையா பேர் வந்து நிறையா பேர் சேனலில் கேட்குறீங்க உங்கள் சொந்த கடைன்னு. சொந்த கடைலாம் கிடையாதுங்க, நான் குத்தகைக்கு தான் சாடி பண்ணுறேன். என் டைம் இருக்குது, டைம் தான் முடிஞ்சோன்னா விட்டுட்டு போயிடுவேன் காட்டுக்கார்ட்ட. இந்த மாதிரி பெரட்டி எடுத்துடும். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா அடுத்தது நம்ம அதே சேமு அதே பச்சை ஊண்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கோம். இது பச்சை எங்கேருந்து ஊற்றுனா, இது தாய் பச்சை, அதாவது கன்று எங்கேருந்து கன்று இதுலேருந்து பிடுங்கலான்னு பார்த்தேன், இதுலேருந்து பிடுங்க முடியாது. ஆனால் அது ஒரு வருஷத்து பச்சை. மேலே நம்ம ஒரு நெலுவம் அந்த கேந்திப்புக்கு அங்கிட்டும் போட்டிருக்கேன். அதில் இருக்கிறத அப்படின்ட்டு வந்து இங்கே ஊண்டலான் இருந்தேன். பார்த்தா இப்போ அதுவுமே வளர்ந்து போச்சு. அதனால் ஒன்றும் செய்ய முடியல. இதுக்கு நம்ம காசு கொடுத்து தான் வாங்குற மாதிரி இருக்குது. இது எவ்வளோ நான் காசு கொடுத்து வாங்குறேன் அப்படிங்கிறத பாருங்கள். நான் சொன்னேன்ல மாசி பச்சை இதெல்லாம் துவட்டி எடுக்கிறாங்கன்னு. இங்கே பாருங்கள், 3 பேர் தூங்குறாங்க பாருங்கள், 3 பேருமே தூங்குறாங்க. எப்படிப்பட்ட ஆளுங்க அவங்க. இப்போ இந்த மாசி பச்சை ஊண்டி நான் எத்தனை தடவை மருந்து அடிச்சிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3 தடவை 3-4 தடவை அடிச்சிருக்கேன். ஆனால் ஒரு நல்ல வளர்ச்சி. என்ன மருந்து அடித்தேன் அப்படின்னு நிறைய பேர் நான் இருக்க ஒரு 2-3 பேர் பக்கத்தில் கேட்குறாங்க, என்ன மருந்து நீங்கள் அடிக்கிறீங்க, என்ன மருந்து அடித்தேன்னு. நான் மருந்து முன்னாடியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கடைகளில் வாங்கிட்டு இருந்தேன். இப்போ நான் ஆன்லைனில் கொஞ்சம் வாங்கிட்டு இருக்கேன். நான் டப்பா வேணால் உங்களுக்கு நான் போட்டு விட்றேன். இல்லை என் டப்பா போட்டால் விளம்பரம் அவங்களுக்கு நம்ம ஃப்ரீ ப்ரொமோஷன் பண்ணுற மாதிரி ஆயிரும். அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் இங்கே கீழே கேளுங்க, நான் கண்டிப்பாக போட்டு விட்றேன். இல்லாட்டி என்னோடய நம்பர் இருந்துச்சுன்னா என்னோடய வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக உங்களுக்கு அந்த மருந்தோட பேர் போடுறேன். நல்ல ஒரு தலை வளர்ச்சி, கருகருப்பு கொடுக்குது. இந்த கருகருப்புக்கும் வளர்ச்சிக்கும் நல்லா அந்த மருந்து வேலை செய்யுது. பூச்சிக்கு நான் வந்து வேறு மருந்து அடிக்கிறேன். இதுலேயும் பூச்சி புழு வரும் நிறையா. இப்போ புழு வந்துச்சு அப்படின்னா அங்கே பாருங்கள், இந்த அவுத்திக்கீரைலாம் காலி பண்ணிவிட்டோம். இது இந்த அவுத்திக்கீரை காலி பண்ணாலே ஓட்டப்படையில் நம்ம புழுக்கு மருந்து வாங்கிட்டு வந்துடுவேன். இப்போ தாய் பச்சை எங்கே இருக்குது? இங்கே இருக்குது. தாய் பச்சைன்னா நம்ம ஊனம் போகிறதுக்கு இங்கே இருக்குது பாருங்க, அதுக்கு அங்கிட்டு இருக்குது. அதான் பிடிங்க ஒன்று போகிறோம். கேந்திப்பூ வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம இதுக்கு முன்னாடி கேந்திப்பூ சம்மந்தமாக வீடியோ போட்டிருக்கோம், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இந்த கேந்திப்பூ தாண்டி தான் போனால் நம்ம போக முடியாது. ஏன்னா இன்றைக்கி தான் தண்ணி விட்ருக்கேன். அங்கே இருக்குது, அதுவும் சுத்தமாக அறுத்தாச்சு. ஆனால் அங்கிட்டிருந்து கொஞ்சம் இன்னும் ஒரு வாரம் கழிச்சோம்னா நல்லா இப்போ அதே பிடிங்கி ஊண்டலாம். அப்படி தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், அதே பிடிங்கி ஊன்ற மாதிரி.
இது நைட்டில் நேற்று நைட்டும் நான் தண்ணி பாய்ச்சினேன், இன்றைக்கும் தண்ணி பாய்ச்சினேன். ஆனால் தண்ணி ஓடுது, ஆனால் காடு பாய மாட்டேங்குது. இங்கே எங்கள் வீட்டுக்காரம்மா போகுது. தண்ணி கொஞ்சம் தான் அந்த வெயிலுக்கு இந்த ஒரு முழுந்தும் தண்ணி ஓடியாரும். இதை வச்சு தான் பாய்ச்சணும். இதுக்கும் முறை இருக்குது. 2 நாளைக்கு தான் ஒரு தடவை தான் நம்ம விட முடியும், அதுக்கப்புறம் விட முடியாது. 2 நாளைக்கு விட முடியாது. இந்த மாதிரியும் இருக்குது இதில் சிக்கல். இந்த மாதிரி தான் என் வாழ்க்கை போயிட்டுருக்குது. நாங்கள் 2 பேருமா இருந்துக்கிட்டு வேலையை எங்கள் வீட்டு வேலையும் பார்த்துக்கிட்டு காட்டு வேலையும் பார்த்துக்கிட்டு எல்லாம் கொஞ்ச நாள் தான். அப்புறம் வந்து எங்களுக்கு கஷ்டம் இல்லாமல் இருக்கும். எல்லாருமே மேலே போயிட்டோம்னா கஷ்டம் இல்லாமல் இருப்போம். இது மட்டும் இல்லாமல் மல்லிகைப்பூ செடியும் நம்ம வச்சுருக்கேன். மல்லிகைப்பூ செடிக்கு நான் தனியாக நாளைக்கு ஒரு வீடியோ போடுறேன். மல்லிகைப்பூ செடி இப்போ தான் அறுத்து விட்டு உரத்தை வச்சுருக்கேன். என்ன உரம் போட்டேன், எப்படி தலை இருக்குது, எப்படி அரும்பு இருக்குது அப்படிங்கிறது. நான் ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டேன், ஒரே ஒரு சின்ன தப்பு. அந்த தப்புனால நான் எப்படி மல்லிகை செடியில் பாதிக்கப்பட்டேன் அப்படிங்கிறதையும் அந்த மல்லிகைப்பூ செடி இதிலே வீடியோவில் போடுறேன். கேந்தி இப்போ சாஞ்சிருச்சு பாருங்கள். இந்த நாய் இங்கே நாங்கள் உள்ளே சாஞ்சு கிடக்குது. உள்ளே தெரியுதா? இங்கே ஒரு சாஞ்சு கிடக்குதா? அங்கேயும் சாஞ்சு கிடக்குது. இந்த பூ மேலே ஏறவும் பதியம் சாய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா இதை நிமித்தி விடணும். குச்சி வச்சு கட்டணும். இப்போ குச்சி வச்சு கட்டினா நிற்காது. குச்சி வச்சு கட்டிடுவோம். சின்ன இதுக்கு ஒரு குச்சி ஒன்று தேடணுமா? குச்சி நான் அங்கே வச்சுருக்கேன், நிறையா குச்சி வச்சுருக்கேன். அது ஒன்று எடுத்து வந்தாங்க. இதெல்லாம் சாஞ்சு கிடக்குது. இது நடுத்தண்ணியில் தான் இருக்குது. அது ஃபுல்லாக அங்கேருந்தே வாணி தான், வாணி இல்லை திண்ணை தான். ஆனால் எப்படி இதில் சாயுதுன்னு தெரில. பூ வெயிட்டுக்கு சாயுது. நாளைக்கு பூ எடுத்துடலாம்னு நினைக்கிறேன். இதெல்லாம் எடுக்கிற பதத்தில் இருக்குது. இது நாலாம் நாளைக்கு எடுக்கலாம். பூ எடுத்துகிட்டு தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா மருந்தடிக்கணும்னு நினைக்கிறேன். இந்த பூவெல்லாம் உதிர்ந்து கொட்டுது பாருங்கள் கீழே. இந்த பூ உதிர்ந்து கொட்டுது. புழு வந்துருச்சு பாருங்கள். இதான் கேந்தி பூ புழு. அவ்வளோதான் இந்த வீடியோ. பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.